உங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் அந்த காணொலியினுடைய தலைப்பு இது எந்த தலைப்பினுடைய அடுத்த பாகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ப்ராப்ளம்ஸ் வித் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய மூன்றாவது பாகம்தான். அந்த மூன்றாவது பாகத்தில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் இப்போ பணிபுரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு லாரி கண்டெய்னர்னுடைய ஒர்க் ஷாப்பில் நான் இப்போ பணிபுரிகிற அந்த முதலாளிகிட்ட பேசி எடுத்த ஒரு ஆய்வு முடிவு அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நாளுக்கு நாள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, கடைகள், அப்புறம் என்ன கட்டடங்கள், அப்புறம் எதுக்காகனா சிறு குறு தொழில், அன்றாடங்காட்சி, இந்த மாதிரியான மக்கள் மனிதர்களுக்கு ஒரு கட்டடங்கிறது அவசியமாகுது. ஏன்னா அதுக்குள்ளார பொருட்களை வச்சு அதை பாதுகாப்பாக விற்பனை பண்ணுறது அப்படிங்கிறது. அந்த ஒரு இடத்த, அந்த ஒரு கட்டடம் அல்லது ஒரு இருப்பிடம், ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மூடிய பகுதி மாதிரியான கட்டடங்கள்லாம் அமைக்கிறதுக்கு நம்ம அன்றாடம் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? M sand, P sand, sand, அப்புறம் இன்னும் என்னென்னமோ நம்ம சொல்லிட்டு போகலாம். அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம கனிம வளங்களை நம்ம நிறைய பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஒன்று, அதுவும் குறிப்பாக பார்த்துட்டோம்னா, ஒன்று நம்ம ஆரம்பத்தில் அதை உருவாக்கும் போதும், அதுக்கடுத்தது அதை பராமரிக்கும் போதும் என்ன ஆகுதுன்னா, ஜல்லிக்கல், முறுக்கு கம்பி, அப்புறம் என்ன நம்ம சொல்கிற சிமெண்ட்டு, இப்படி அடுக்கிட்டே நம்ம போகலாம். அதனுடைய விலையும் நமக்கு என்னாச்சுன்னா கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது. அதுவும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது. அது கூட்டிட்டாங்க அப்படின்னா, அது கூட்டும்போது அது நம்ம மன வருத்தம் மக்களுக்கு ஏற்படுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆளுங்கட்சி அப்படிங்கிற சொல்லக்கூடிய மாநில அரசு மேலே ஒரு அதிருப்தி மக்களுக்கு ஏற்படுது. எல்லாம் விலையை கூட்டிட்டாங்க அப்படின்னு. நானும் என்னுடைய காணொலிகளில் திமுக ஆட்சியினுடைய குறைபாடு அப்படிங்கிற ஒரு தலைப்புலாம் மாநில அரசாக இப்போ தற்சமயம் இருக்க ஸ்டாலின் மேலே குறைபாடு சொல்லியிருக்கிறேன். நான் குறைபாடு சொன்னாலும் என்னென்னா, அதுக்கேற்ற ஒரு தீர்வை வந்து என்னுடைய தரப்பில் நான் ஆய்வு செய்கிறேன். இதனாலேயே என்ன பண்ணுறாங்கன்னா, மாநில அரசு என்னுடைய காணொலிகள் மேலேயோ இல்லை என்னுடைய கருத்துக்கள் மேலேயோ அவங்க எந்த விதமான நடவடிக்கைகளும் இருக்கிறாங்க எடுப்பதில்லை. அது கருத்து சுதந்திரம்னு கொடுத்துட்றாங்க. நான் சொல்கிற நல்ல விஷயங்களை எடுக்கிறாங்க, அதே மாதிரி நல்லா செயலாக்கம் பண்ணுறாங்க. அவங்களுடைய அதை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய செயல்திறனை வந்து என்னால் பாராட்ட முடியும். அவங்களுடைய செயல்திறன் அப்படிங்க, அதாவது என்னுடைய கருத்துக்களை அமலாக்கம் செய்வதில் அல்லது செயலாக்கம் செய்வதில் நான் பார்த்த வரைக்கும் முன்பு இருந்த அதிமுக கட்சியோட திமுக கட்சி நல்லாவே ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. அது சரியாகவே வந்து, அதாவது நான் சொன்ன மாதிரியான ஒரு கருத்தோடைய தத்துவத்தினுடைய அடிப்படையிலையும் பண்ணுறாங்க. அது கூடவே வந்து ஒரு மேம்பாட்டு முறையும் அவங்க ஒரு அஸ்திவாரம் மாதிரி வந்து கட்டமைக்கிறாங்க. அந்த விஷயத்தில் திமுக கட்சியை வந்து வழி நடத்துறதுல ஸ்டாலின் அவர்கள் நல்லாவே வந்து ஒரு கை தேர்ந்தவராக இருக்கிறாரு. நான் நல்லபடியாக இருக்கேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் உருவாகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஆனாங்க அப்படின்னா நம்ம பிரச்சனைகள் நம்ம இயற்கையை எதிர்த்து சமாளித்து அடுத்தடுத்து நிறைய கண்டுபிடிப்புகளும் நம்ம கண்டுபிடிச்சிட்டே போகலாம். ஏன்னா இந்த உலகங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அழியவும் செய்யும், உருவாக்கவும் செய்யும், நம்மளைய பாதுகாக்கவும் செய்யும், எல்லா விஷயமும் அடங்கி இருக்குது. அதில் நம்மளுடைய கருத்துக்கள், ஆய்வு தத்துவங்கள், கொள்கைகள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா திறமை அப்படிங்கிறதுல இருக்குது. அந்த விஷயத்தில் இந்த நம்ம கட்டக்கூடிய என்ன சொல்கிறதுன்னா கட்டிடம்னு சொல்கிறாங்கள, இந்த சுவர் பகுதி, பீம் பகுதி, இந்த கூரை பகுதியை வந்து நல்லா ஜல்லிக்கல், சிமெண்ட் அது இதுன்னு போட்டு கட்டுறாங்க. அது நல்லா என்ன சொல்கிறது, பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படுறவங்களுக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் பாதுகாப்பு குறைவு, அதில் வந்து திருட்டு பயம் இல்லை, ஒரு தாக்குதல் பயம் இல்லை, ஒரு என்ன சொல்கிறதுனா நம்ம ஒரு அச்சுறுத்துதல் நமக்கு அது மேலே இல்லை அப்படின்னா நம்ம அதை என்ன பண்ணலாம்னா, நம்ம இந்த ஜல்லிக்கல், செங்கல், முறுக்கு கம்பி, சிமெண்ட்டு, அப்புறம் மணல், இதையெல்லாம் கலந்து இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு பதிலாக இப்போ நான் பணிபுரிகிற அந்த lorry workshop, container lorry work ஷாப்பில் பார்த்துட்டிங்கன்னா கண்டெய்னர்னு ஒன்று வந்து இப்போ நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த தொழில், அந்த தொழிலில் இருக்கிறவங்க அந்த கண்டெய்னர் என்ன ஆகுதுன்னா, அந்த கண்டெய்னர் கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு இடத்துல கிரேனை வச்சு இறக்கி நிறுத்திக்கலாம். அந்த கிரேனில் நீங்கள் ஜாமானத்தை அடுக்கி வச்சுக்கலாம். ஏறக்குறைய உங்களுக்கு இது மாதிரி தான். ஆனால் நம்ம இந்த கான்கிரீட் கட்டடம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கான்கிரீட் கட்டடத்தை விட நமக்கு இந்த கண்டெய்னர் கட்டடம் அல்லது கண்டெய்னர் பாதுகாப்பு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விலை குறைவு தான். ஏன்னா இது அதில் இரும்பில் பயன்படுத்தி நம்ம செய்கிறோம். ஆனால் இது வந்து இரும்பை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கண்டெய்னர் செய்யணுமா அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அதாவது ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார் இழை அப்படிங்கிறதும் பயன்படுத்தலாம், அல்லது பிளாஸ்டிக்கும் பயன்படுத்தலாம். எது வந்து நல்லா தரமானதோ உறுதியானதோ இருக்குதோ, இல்லை அவங்க பயன்படுத்துகிறவங்க ஒரு இடத்துல, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு டீ கடை வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நான் குறைஞ்ச முதலீடில் பண்ணிடுறேங்க, டீ கடை வச்சு நான் வந்து சம்பாரிச்சிடறேன். அப்புறமா சம்பாதிக்க சம்பாதிக்க அதிகமாக அதிகமாக நான் என்னுடைய கட்டடத்தினுடைய அந்த சுவர் பகுதி, சுற்றுப்புற பகுதியெல்லாம் நான் மேம்படுத்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அதுவும் அந்த குறைஞ்ச விலையாக இருந்தாலும் அது தரமானதாக இருக்கணும் நம்ம நாட்டில். அதுவும் இப்போ ஒரு ஹோட்டலில் ஒரு சாப்பிட்ற உணவகம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த உணவகத்தையும் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு தரமானதாக இருக்கணும். அவங்க குறைஞ்ச விலையாக இருந்தாலும் அந்த குறைஞ்ச விலையில் ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒன்றா நார் இழை அப்படிங்கிறத அந்த ஃபைபரை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இன்னொன்று, நம்ம கண்டெய்னர், இரும்பு கண்டெய்னரை பயன்படுத்துறதுனால இப்போ கண்டெய்னர் அப்படிங்கிறத இப்போ பல வகைகள் நம்ம எடுக்கலாம். எடுத்து பார்த்து அதனுடைய தன்மையை நம்ம சொல்லலாம். அப்படி தன்மையை சொல்லும்போது அதில் நம்ம தரமானதாக இருக்கணும். மழைக்கு, வெயிலுக்கு, பனிக்கு, குளிருக்கு எல்லாத்துக்கும் தாங்குற மாதிரி இருக்கணும். குறிப்பாக உள்ளுக்குள்ளே இருக்கிற ஏதாவது உணவு மாதிரியான பொருட்களை வைக்கிறாங்க அல்லது ரசாயனம், அந்த கெமிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதியியல் பொருட்களை ஏதாவது வைக்கிறாங்க அப்படின்னா அதனால் எந்த விதமான பாதிப்போ இல்லை ஒரு அசம்பாவிதமோ அல்லது எந்த ஒரு விபத்தோ, தீ விபத்து இந்த மாதிரியான விபத்தோ வந்து ஏற்பட்டுறக்கூடாது. அந்த மாதிரிலாம் பாதுகாப்பையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, நான் இதை காணொலி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கான்கிரீட் கட்டடம்னு அதுலேயே மக்கள் நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அவங்கள நம்ம போட்டு அதில் அவங்க அதிகமாக செலவு வைக்கிறத விட, ஏன்னா அவங்க அதை செலவும் பண்ணி அதை முதலீடும் பண்ணி அதை கட்டணும். இன்னொன்று அவங்க தொழில் இல்லை வியாபாரம் ஏதாவது பண்ணி அதில் சம்பாரித்து நம்ம அரசாங்கத்துக்கு அந்த ஜிஎஸ்டி மாதிரியான இதை கட்டிட்டு அவங்களும் வந்து வருமானம் பார்க்கணும். இல்லை ஏதாவது ஒரு லோனு கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த கடனையும் வந்து திருப்பி கட்டணும். இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா பல இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு, ஒரு கடினமான சூழ்நிலைகளுக்கு வந்து அவங்களுக்கு உருவாக்கப்படுது. இப்போ அந்த சூழ்நிலைகளில் நம்ம என்ன பண்ணணும், அது தளர்வு கொடுக்கணும். அதுவும் குறிப்பாக இப்போ கண்டெய்னர்னால் ஒரு இடத்துல கண்டெய்னர் வைக்கிறாங்கன்னா கண்டெய்னரு மற்ற கண்டெய்னர் மாதிரி இருக்கும். அது இரும்பில் செஞ்சுருந்தாலும் சரி, அல்லது வெள்ளி இல்லை தாமிரம் இல்லை வேறு ஏதாவது ஒரு உலோகம் எதுவாக இருந்தாலும், இல்லை நார் இலையாக இருந்தாலும் அல்லது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் நம்ம அரசாங்க தரப்புல இருந்து. இந்த மாதிரி இந்த இடத்துல அது எவ்வளோக்கு எவ்வளோ அந்த அளவில் அவங்க அந்த கண்டெய்னரை செஞ்சுருக்காங்க அல்லது வாங்கியிருக்கிறாங்க இந்த மாதிரி. ஏன்னா இந்த காணொலி நான் பதிவிடுறதுக்கான முக்கியமான நோக்கம், இப்போ எப்போவுமே வருடா வருடம் இந்த கோடை காலம் வரும்போது பெரிய அளவில் நமக்கு, அது குறிப்பாக அந்த பிப்ரவரி மார்ச் மாதம் அந்த அக்கௌண்டிங் இயர் க்ளோசிங் டைம்னு சொல்லுவாங்க, கணக்கு வழக்கெல்லாம் முடிக்கிற அந்த நேரம் பெரிய அளவில் ஒரு தொழில் என்ன சொல்கிறது, தொழில் நஷ்டம் அப்படிங்கிறது வருது. ஏன்னா வெயிலில் அலைய முடியாது. 12 மணிக்கு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது வெப்ப அலை வரப்போகுதுன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வெயிலில் அலைய முடியறதில்ல, உடம்பு சரியில்லாமல் போகும், வேலை செய்ய முடியாமல் போகுது. இந்த மாதிரி பல இன்னல்களை மக்கள் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணணும்னா, அவங்க தொழிலுக்கு செய்கிற முதலீட்டில் ஏதாவது நம்ம ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? குறைஞ்ச அளவில் அவங்க முதலீடு பண்ணால் போதும், நிறைய அளவில் அவங்களால அந்த வருமானத்தை பார்க்க முடியுமா? அவங்க வருமானத்தை எடுத்துக்கிட்டது. ஏன்னா இப்போ அரசாங்கம் ஒருத்தங்களுக்கு யோசனையும் கொடுக்குது, நல்ல ஒரு ஐடியான்னு சொல்லக்கூடிய புதுவிதமான ஒரு இன்னோவேட்டிவ், ஒரு யாரும் இன்க்ரெடிபிள் அல்லது இன்னோவேட்டிவான ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஐடியாவை, அந்த யோசனையையும் அவங்களுக்கு முதலீடாக கொடுக்கணும் நம்ம அரசாங்கம். அந்த முதலீடை கொடுத்துட்டு நீங்கள் குறைஞ்ச அளவு முதலீடு பண்ணுங்கள், இல்லை வருமானம் எடுங்க, இதில் அரசாங்கத்துக்கு ஏன்னா நாங்கள் யோசனையை கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் ஒரு செலவு இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அப்போ அதில் கமிஷன் அப்படின்னு, அதாவது ஒரு பங்குதாரராக அப்படி கூட நம்ம மாநில அரசாங்கம் மாறலாம். அப்படி மாறினாங்க அப்படின்னா, ஏன்னா கண்டிப்பாக இது நம்ம ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா நம்ம கொண்டு வரணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு யோசனையை, ஒரு புது யோசனையை கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு அதனால் செலவு குறையுது, பல பிரச்சனைகள் தீருது, வருமானம் கூடுது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமிஷன் கொடுக்கணும். உங்களுக்கு நான் பங்குதாரராக இருக்கிறேன், மாநில அரசாங்கத்துக்கும் சரி மத்திய அரசாங்கத்துக்கும் சரி, நான் உங்களுக்கு பங்குதாரராக இருக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது பங்குதாரராக எதில் இருக்கிறேன் அப்படின்னா யோசனைகளை உங்களுக்கு செலவை குறைச்சி, அது குறைஞ்ச செலவில் ஆய்வுகளை நான் மேற்கொண்டு அதுவும் உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு துல்லியமான ஒரு சதவீதத்தோடைய அடிப்படையில் நான் கொடுக்குறேன். அப்புறம் நீங்கள் எனக்கு ஒரு பங்கு எவ்வளோனாலும் சரி, நீங்கள் எனக்கு ஒரு 10,000 கொடுத்தாலும் சரி, அல்லது 1,00,000 கொடுத்தாலும் சரி, அதில் வர்ற வருமானத்தில் எனக்கு 1% கொடுத்தாலும் சரி, 2% கொடுத்தாலும், ஆனால் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் என்ன ஆகும்னா நம்ம அடுத்தடுத்தது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த ஒரு வாழ்க்கை முறை சுழற்சிக்குள்ளார நம்ம வருவோம். புதுசாக யோசிக்கணும், புதுசாக கண்டுபிடிக்கணும், அது புதுசாக கண்டுபிடிக்கிறது எப்படி நம்ம சமூகத்தில் கற்றுக்கணும், அப்புறம் அதை நம்ம பங்குச்சந்தை இல்லை நம்ம அரசாங்க அங்கீகாரம் பண்ணின ஒரு முதலீட்டு தளம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம எப்படி மூக்க நுழைக்கலாம், எப்படி நம்ம அதில் பங்கெடுத்துக்கலாம், எப்படி பங்குதாரராக ஆகலாம், நம்ம எப்படி அது இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம அரசாங்கத்துக்கும் நிறைய சம்பாதிக்க வைக்கலாம். இந்த சம்பாதிக்கிற ஒரு வழிமுறையை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் நம்ம இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் சரி, இல்லை மாநில அரசாங்கமும் சரி, தொடர்ந்து வருமானமே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம எப்படி கட்டமைக்கலாம், இப்படிலாம் வந்து அப்போ தான் யோசிப்பாங்க. நான் என்னுடைய ஒருத்தருடைய இதெல்லாம் வந்து என் காணொலிகளை பார்க்குறவங்க கடைப்பிடிக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப வெகு சிலராகவே இருக்கிறாங்க. அதாவது 100க்கு ஒரு 0.000 0ன்னு போயிட்டோம்னா அப்படியே ஒரு 4, 5 அல்லது 10 இந்த மாதிரி போயிட்டு அது ஒரு 1 போட்டால் அது எத்தனை சதவீதம் வருமோ அவ்வளோதான் முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த முயற்சிகள் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, குறைந்த செலவில் குறைந்த முதலீட்டில் மிகப்பெரிய ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு நம்மளுடைய இந்திய நாட்டில் மக்களுக்கு இன்னும் அதிகமாக ஏற்படுத்தப்படல. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம எப்படின்னா இன்னும் யோசிக்காமலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் என்னுடைய இந்த காணொலியை, ஏன்னா இந்த நான் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து பேசுங்க. கிருஷ்ணா கண்டெய்னர் லாரி ஒர்க்ஸ் அப்படின்ட்டு நாமக்கல் மாவட்டம் முதலப்பட்டி புதூர் பேருந்து நிறுத்தத்துக்கு அருகில் இருக்குது. நீங்கள் அங்கே இந்த காணொலியை மத்திய அரசாங்கம் பார்த்தாலும் சரி அல்லது மாநில அரசாங்கம் பார்த்தாலும் சரி, நீங்கள் அங்கே வாங்க, வந்துட்டு நீங்கள் பேசுங்க. எந்தெந்த மாதிரி இந்த நான் சொன்ன ஒரு தத்துவம் அல்லது ஒரு யோசனை, அப்புறம் வேற என்ன சொல்கிற கான்செப்ட், மையக்கரு, இதில் இருந்து எப்படி எங்கே அது நான் பணிபுரிய, நான் மேனேஜராக இருக்கேன், அங்கே மேலாளராக இருக்கிறேன். அந்த ஒரு ஒர்க் ஷாப்பில் அல்லது அங்கே பற்றறையில் நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட கலந்து பேசலாம், அது எப்படி இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்னு நான் அங்கே தான் இருப்பேன் கண்டிப்பாக. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மாறும்போது கண்டிப்பாக காணொலி மூலமாக தெரிவிக்கிறேன். ஆனால் இப்போ நான் அங்கே பணியில் சேர்ந்து ஒரு வருடம் ஆகுது. நான் எந்த பக்கமும் பணிமாற்றம் பண்ணுற மாதிரியான ஒரு யோசனையில் இல்லை. அதனால் நீங்கள் அரசாங்க தரப்பெல்லாம் நல்ல ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா இந்த நீங்கள் எடுக்கிற அரசாங்க தரப்பில் முடிவு எடுக்கிறதுனுடைய அடிப்படையில் தான் நாமக்கல்னுடைய லாரி தொழிற்சங்கத்தினுடைய ஒரு வளர்ச்சியும் இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே அரசாங்கமும் வந்து வளர்ச்சி அடையணும், மக்களும் வளர்ச்சி அடையணும், எல்லாருமே வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் என்னுடைய காணொளிகள் எல்லாமே இருக்கும். அதனால் என்னுடைய ஒரு சூழ்நிலையும் புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து குறுக்கு வழியில் போயிட்டு நீங்கள் நான் சொன்னதில் கருத்தினுடைய இதுக்கு காப்புரிமை எதுவும் இல்லாததுனால நாம் பண்ணிக்கலாம், அதில் வருமானம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்ன மாதிரியான ஆளுங்க ஒரு வருமானம் இல்லாமல் எப்படின்னா எதுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சமூகத்துக்கு வந்து சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது ரொம்ப காலம் நீடிக்கணும்னா அரசாங்க தரப்பத்தில் கொடுக்குற ஒரு பங்கு பொறுத்து தான் வந்து அமையும். அதனால் அதையும் கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இப்போ என்ன மாதிரியான ஆளுங்களை வளர வச்சிங்கன்னா நாங்கள் நாளைக்கு ஒரு 1000 பேர் 10,000 பேரையாவது நாங்கள் கண்டிப்பாக ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துவோம். அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுடைய நாடு இன்றைக்கி 5வது இடத்துலேருந்து இன்னும் ஒரு 3 வருடங்கள் 3-4 வருடங்களில் 3வது இடத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி முதல் இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் எடுப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதாவது இந்த என்னோடய காணொலியை பார்க்குறவங்க பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மற்றவர்களுக்கு பகிருங்க. பகிர்ந்து எப்படி தொழில் ரீதியாக நம்ம ஒரு வளர்ச்சி அடையலாம், மற்றவங்களை வளர வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். அடுத்தபடியாக என்னென்னா என்னுடைய யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகள் நான் பதிவிடும்போது உடனடியாக உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். நீங்கள் அதை சொடுக்கி தவறாமல், அதாவது மிஸ் பண்ணாமல், தவற விடாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு என்ன சொல்கிறது, உங்களுக்கு இந்த காணொளி எந்தெந்த உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் அதிபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்து இதில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான விஷயங்களை ஆய்வு செய்ய, அவங்களையும் ஆய்வு செய்ய சொல்லுங்கள். அவங்க கண்ணோட்டத்துலேயும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக அதில் என்ன சொல்கிறது, என்னுடைய பங்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இது மாதிரி நல்ல ஒரு மையக்கருவு கொண்ட ஒரு காணொலியாக அடுத்தடுத்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.